கிருஷ்ணன்னு பேர் வச்சுட்டா அவன் கிருஷ்ணன்னு சொல்லாமல் அதை வந்து சுருக்கி கிருஷ் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஃபேஷன், அதுதான் நல்லா இருக்குது அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் வந்து நாம் சாமி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டால் அப்புறம் அந்த சாமியை நமக்கு நல்லது செய்கிறதுக்கு அது வெக்கப்படும். நாம் வெக்கமில்லாமல் ஒரு சாமியுடைய பேரை முழுசாக சொன்னோம்னா அந்த சாமி என்ன நினைக்கும்? நம்ம பற்றி சொல்லிக்கிறதுக்கு இவன் எவ்வளவு தூரம் கம்பீரமாக வீரமாக முன் வர்றான், அவனுக்கு நம்ம ஓப்பனாக செய்வோம் அப்படின்னு அது நினைக்குமா இல்லையா? அது சாமியுடைய பேரை சொல்கிறதுக்கே நம்ம வெக்கப்பட்டு இது வந்து ஃபேன்சி இல்லை, இது ஃபேஷன் இல்லை, ஒரு சபையில் இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் நினச்சோன்னா அந்த சாமி என்ன நினைக்கும்? உனக்கு நல்லது செய்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குப்பா, எனக்கு அது ஃபேஷன் இல்லை அப்படின்னு அது ஒதுங்கிடுமா இல்லையா? இது வெறும் மியூச்சுவல் தானே அது. நாம் ஒருத்தர்கிட்ட எப்படி பழகுறோமோ அது மாதிரி தானே அந்த நபர் நம்மக்கிட்ட பழகுவாங்க. அதை சிந்திச்சு பார்க்கணும்.